யாருமே அவர்கள் வாழ்வில் நேரும் துயரங்களுக்கும் அவர்கள் சொல்லும் நாமத்திற்கும் செய்யும் வழிபாட்டிற்கும் சம்பந்தம் வைத்து வழிபாட்டினால்தான் இந்த சங்கடம் நேர்ந்தது என்று சொல்லவே கூடாது. அது முற்றிலும் பொய். இந்த வழிபாட்டினால், இந்த நாம சங்கீர்த்தனத்தால் அந்த துயரமானது மிகவும் குறைந்துவிடும். பெரும் பகுதியானது நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டுவிடும். சிறிது அளவுதான் நம்மால் அதை, இந்த துயரத்தை அனுபவிக்க முடியும். பெரும் அளவு நம்மிடமிருந்தது பெரும் கருணையினால் எடுக்கப்பட்டு விடுகிறது. அதே போல் சகுனங்கள், நிமித்தங்கள் எல்லாம் பார்க்கிறோமே, நாம சங்கீர்த்தனம் நாம் செய்கிறோம், இதையெல்லாம் பார்க்க வேண்டுமா? ஒரு குருவிடம் சரணம் அடைந்த பிறகு இதை